Gem பக்தி ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். எந்த ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும்? வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்களை விரட்டுவதற்காக கோவில்களை நாடி செல்கின்றோம். வீட்டுக்கு அருகில் உள்ள கோவில், ஊருக்கு மத்தியில் உள்ள கோவில், தமிழகத்தில் சிறப்புகள் பெற்ற கோவில் என எத்தனையோ கோவில்களுக்கு நாம் சென்று வருகின்றோம். இதேபோல் ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வ கோவில் இருக்கும். எனவே குலதெய்வ கோவிலுக்கும் சென்று வருவோம். இது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு எந்த கடவுளை வணங்கினால் நன்மை தரும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் சூரியனுக்கும் தொடர்பு உண்டு. அதேபோல் சூரியனுக்கும் கடவுளுக்கும் தொடர்புண்டு. எனவே உங்கள் ராசிக்கு அருள் தரும் தெய்வங்களை தேர்ந்தெடுத்து கும்பிட்டு வந்தால் கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கை வளமாகும், மகிழ்ச்சியாகும். இப்பொழுது என்னென்ன ராசிக்கு என்னென்ன கடவுளை வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய். செவ்வாய் கிரகத்தின் பலத்தை அதிகரிக்க மேஷ ராசிக்காரர்கள் சிவனை வணங்க வேண்டும். ரிஷப ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன். எனவே ரிஷப ராசிக்காரர்கள் லக்ஷ்மி தேவியை வணங்க அதிர்ஷ்டம் கொட்டுவதோடு நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். மிதுன ராசியை ஆளும் கிரகம் புதன். எனவே புதனின் சக்தியை கூட்டுவதற்கு மிதுன ராசிக்காரர்கள் ஸ்ரீமன் நாராயணனை வணங்க வேண்டும். கடக ராசியை ஆளும் கிரகம் சந்திரன். சந்திரனின் வலிமையை அதிகரிக்கும் கடவுள் கௌரி அம்மன். கடக ராசிக்காரர்கள் வணங்கினால் அனைத்து எண்ணங்களும் நிறைவேற்றும். சிம்ம ராசியை ஆளும் கிரகம் சூரியன். சூரியனின் வலிமையை அதிகரிக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானை வணங்க வேண்டும். கன்னி ராசியை ஆளும் கிரகம் புதன் ஆகும். புதனின் சக்தியை கூட்டுவதற்கு ஸ்ரீமன் நாராயணனை வணங்க வேண்டும். துலாம் ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன். சுக்கிரனின் பலத்தை அதிகரிக்க லக்ஷ்மி தேவியை வணங்க வேண்டும். விருட்சிக ராசியை செவ்வாய் கிரகம்தான் ஆள்கின்றது. எனவே இந்த ராசிக்காரர்கள் சிவனை வணங்கி வந்தால் செவ்வாய் கிரகத்தின் வலிமையை அதிகரிக்கலாம். தனுசு ராசியை ஆளும் கிரகம் குருவாகும். குருவின் பலத்தை அதிகரிக்க சிவனின் அவதாரமான தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். மகர ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய். இந்த கிரகத்தின் வலிமையை சிவபெருமான் அதிகரிப்பார். ஆகவே மகர ராசிக்காரர்கள் சிவபெருமானை வணங்கினால் அனைத்து வளங்களையும் பெறலாம். கும்ப ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய்தான். செவ்வாயின் பலத்தை அதிகரிக்க சிவபெருமானை வணங்க வேண்டும். மீன ராசியை ஆளும் கிரகம் குரு. எனவே மீன ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை அன்றாடம் வணங்கி வர நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.